Hello friends, இன்றைக்கி நம்ம சேலம் எடப்பாடி கிட்ட போட்டிங் போக போகிறோம். எடப்பாடியிலேருந்து பூலாம்பட்டியில் போட்டிங் இருக்குது. இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
ஃபுல் ரவுண்ட் எவ்வளோ மணி நேரம் எவ்வளோ நேரம் ஆகும்? எவ்வளோ நேரம் ஆகும்?
இங்கே போட்டிங் இருக்குதுன்னு சொன்னாங்க, அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இங்கே போட்டிங்க்கு ஆறு கிலோமீட்டருக்கு ஒரு ஆளுக்கு எழுநூறுபா ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
சரி, ஹலோ.
இருபது நிமிஷத்தில் ரிட்டன் வந்துடுவோன்னு சொல்லியிருக்காங்க. இருபது நிமிஷத்துக்கு எழுநூறுபா ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது.
மா வாங்கம்மா.
அதனால் நாங்கள் அந்த ட்ரிப் போகலை. நாங்கள் ஒரு ரவுண்ட் மட்டும் போயிட்டு வர மாதிரி கேட்டோம்.
மா பத்திரமா பிடிச்சிக்கிறேன் வாங்கம்மா.
அதுக்காக ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா வாங்கினாங்க.
அம்மா பரிசல் குட்ரி, பரிசல் இருக்கான்னு கேளு.
இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து அந்த மலைக்கிட்ட என்ட்ரன்ஸ் வரைக்கும் போயிட்டு வர்றதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே வந்தாச்சு.
பரிசல். ஆ
எங்கள் அம்மா தண்ணியில் வரத்துக்கே ரொம்ப பயப்படுவாங்க. அதுவும் போட்டிங்லாம் வரவே மாட்டாங்க. அவங்கள அடம் பிடிச்சி கூட்டிகிட்டு போனோம். நிறைய போட்டிங்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான வழி வந்து சரியாக இல்லை.
தீட்சித் இங்க வா.
மேலேருந்து குதித்து நாங்களே இறங்கி வர மாதிரி வந்தோம்.
ஆ ஆமா ஆமா, அநியாயம் அது.
இந்த இடத்த கொஞ்சம் சரி பண்ணாங்கன்னா போட்டிங் வரவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே ஒரு ரவுண்ட் தான், ஜாலியாக ஒரு ட்ரிப் பார்த்துட்டு நாங்கள் ரிட்டன் வந்தாச்சு. பூலாம்பட்டி வந்தால் சாப்பிடாம இருந்தால் எப்படி அப்படின்ற மாதிரி இங்கே நிறைய கடைங்க இருக்குது. மீன் வகைகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க.
ஆ இப்பதாம்மா நல்லா இருக்கு. இங்க பாருங்க அழகா.
ஆற்று மீன் வெரைட்டிலாம் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே செல்வி மெஸ்ஸுனா ரொம்ப ஃபேமஸ்ன்னு கூட சொன்னாங்க.
நான் எதுவும் காமிக்க வரலையா? நீங்க தான் வந்துட்டாங்கன்னு சொன்னீங்க.
இந்த லைன் ஃபுல்லாக ரெண்டு சைடுமே வந்து நிறைய கடைங்க இருக்குது. எல்லா கடையிலையும் மீன் தான் அதிகமாக இருக்குது.
ஏன் ஜிலேபி எல்லாம் இருக்கு.
ஒரு சில கடைங்களை மட்டும்தான், அது ஈவினிங் மட்டும்தான் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி வச்சுருக்காங்க.
இது என்னது, கட்லாவா?
மீன்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கொக்கு மீன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் சாப்பிட்றதுக்கும் கொக்கு மீன் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். போன்லெஸ் மாதிரி ஒரு ரெண்டு பீஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
அம்மா என்ன மீன் வேணும் பார்க்கலாம் வாங்க.
ஒன்று ரெண்டு முள் இருக்குதுன்னு சொன்னாங்க.
அண்ணா இது
ஆனால் நாங்கள் வாங்கினதில் சுத்தமாக முள்ளே இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மீனோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு.
இதுவா? முள் இருக்காதா?
இந்த மீனுக்கு தொட்டுக்க ஒரு கார சட்னி மாதிரி கொடுத்தாங்க.
என்ன பண்ணலாம்ப்பா?
அது மிளகா மசாலா தான் நினைக்கிறேன். ஆனால் அது இதில் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கு இந்த கொக்கு மீன் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். சாப்பாட்டுக்கு மீன் குழம்பு கொடுத்துருக்காங்க. இதில் தனியாக வந்து மீன் வேணும்னா நம்ம அது காசு கொடுத்து தான் வாங்கிக்கணும். மீன் குழம்பு மீன் வறுவலோட சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. சேலம் எடப்பாடி சைடில் நீங்கள் இந்த மாதிரி போட்டிங் போகணுன்னா பூலாம்பட்டிக்கு ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள்.
ஒரு நிமிஷம் நீங்க விடுங்க, அப்புறம் கூப்பிடுறேன்.
இந்த சைடாக போகும்போது ஒரு குட்டி ரைட் தான், ஆஃப் அன் ஹவரில் முடிச்சுட்டு நீங்கள் கிளம்பிடலாம்.
லெக் பீஸ் வேணுமா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.